ஓம் சரவண பவ.
அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுக்குரிய கந்த சஷ்டி பெருவிழா, சூரசம்ஹார பெருவிழாவோடு தொடர்புடைய ஸ்தலங்கள் மூன்று. அனைவருக்குமே தெரியும் திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர்ல சூரசம்ஹார பெருவிழா வெகு விமர்சையாக நடக்கும். இன்னும் இரண்டு ஸ்தலங்கள் எவைன்னு பார்த்தா சிலருக்கு தெரிந்திருக்கும். சிக்கல். சிக்கலிலே முருகப்பெருமான் வேல்நெடுங்கண்ணி அம்மையிடமிருந்து வேல் வாங்குகிறார். இன்னொரு ஸ்தலம் உண்டு, அது ஆதி படைவீடு என்று அழைக்கப்படுகிறது. ஏன் அது ஆதி படைவீடு அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கதான் முருகப்பெருமான் சிவபெருமானிடமிருந்து சத்ருசம்ஹார மந்திரம் உபதேசம் பெற்றார். அது எந்த இடம் அப்படின்னு பார்த்தா செஞ்சேரி மலை. இப்பொழுது செஞ்சேரி மலை என்று அழைக்கப்படக்கூடிய தென்சேரிகிரி, தென்சேரி மலை. இந்த மலையில முருகப்பெருமானுக்கு சிவபெருமான் சத்ருசம்ஹார மந்திரத்தை உபதேசம் செய்கிறார். இந்த சத்ருசம்ஹார மந்திர உபதேசம் கேட்கும் பொழுது சிவபெருமானிடம் முருகப்பெருமான் கேட்கிறார், எனக்கு மந்திர உபதேசம் தர வேண்டும் என்று. அதற்கு சிவபெருமான், நீ பூமிக்கு சென்று மந்திரம் மலையாக நிற்கும், மந்திரமே வடிவாக ஒரு மலை இருக்கும், அந்த மலையிலே கங்கைக்கு நிகரான தீர்த்தம் இருக்கும், ஆற்று படுகைகளில் வளரக்கூடிய தர்பையானது பாறை இடுக்கினில் வளர்ந்திருக்கும், வேதங்கள் நான்கும் கடம்ப மரமாக நிற்கும், விஷ்ணு பார்வையிலே இருக்கும். அப்படி ஒரு மலை இருக்கிறது பூமியில், அங்கே சென்று நீ என்னை நோக்கி தவம் இயற்றினால் நான் அங்கே வந்து உனக்கு மந்திரம் உபதேசம் செய்வேன் அப்படின்னு சொல்லி அருள்கிறார். முருகப்பெருமான் இந்த மலைக்கு வந்து ஆஹ் அந்த சுனையிலே நீராடி சிவபெருமானை நோக்கி தவமியற்றுகிறார். சிவபெருமான் மனம் மகிழ்ந்து முருகப்பெருமானுக்கு சத்ருசம்ஹார மந்திரம் உபதேசம் செய்கிறார். அதனாலதான் இந்த கோவில்ல வார வாரம் செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சத்ருசம்ஹார மந்திர திரிசதி அர்ச்சனைங்கிறது ரொம்ப விசேஷம். இங்கே முருகப்பெருமானுக்கு சிவபெருமானே மந்திர உபதேசம் செய்ததால் இந்த ஸ்தலத்தில் நடக்கக்கூடிய சத்ருசம்ஹார பூஜை அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். மற்ற ஸ்தலங்களில் நடப்பதை விட இங்க நடக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த ஸ்தலத்தை பற்றி அருணகிரிநாத சுவாமிகள் இரண்டு திருப்புகழ்கள் பாடியிருக்கிறார். ஒன்று கொண்டாடி கொஞ்சு மொழி கொடு என்று தொடங்கக்கூடிய ஒரு திருப்புகழ், இன்னொன்று எங்கேனும் ஒருவர் வர அங்கே கண் இனிது கொடு அப்படிங்கிற திருப்புகழ். இந்த இரண்டு திருப்புகழ் அருணகிரிநாத சுவாமிகளால் தென்சேரி மலை முருகன் மீது பாடப்பட்டது. தென்சேரி மலை முருகனுக்கு ஒரு சிறப்பு என்னவென்று பார்த்தால் கையில் சேவலை வைத்திருப்பார். அதனாலதான் அருணகிரிநாத சுவாமிகள் தன்னுடைய திருப்புகழில் செஞ்சேவல் செங்கையுடைய சண்முக தேவே அப்படின்னு பாடியிருப்பார். ரொம்ப சிறப்பான ஸ்தலம், ஆதி படைவீடு, முருகப்பெருமான் மந்திரோபதேசம் பெற்ற ஸ்தலம். முருகப்பெருமான் சிவபெருமானுக்கு உபதேசித்த ஸ்தலம் சுவாமிமலை. முருகப்பெருமான் சிவபெருமானிடமிருந்து மந்திர உபதேசம் பெற்ற ஸ்தலம் தென்சேரி மலை. இந்த தென்சேரி மலையில் நடக்கக்கூடிய சத்ருசம்ஹார பூஜை ரொம்ப விசேஷம். முருகப்பெருமான் இங்கே அஹ் சத்ருசம்ஹார உபதேசம், சத்ருசம்ஹார மந்திர உபதேசம் பெற்று சிக்கலில் வேல்நெடுங்கண்ணி அம்மையிடம் வேல் வாங்குகிறார். அங்கும் சிவபெருமான் முருகனுக்கு சொன்ன வார்த்தை சூரனை தடி அப்படிங்கிறார். அப்பா சொன்னதை கேட்காத பிள்ளையா முருகன், அப்பா சொன்னதை அப்படியே ஏற்றுக்கொண்டு சூரரை அழித்தார் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். சூரனை அவர் அழிக்கவில்லை.
என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, சூரனை அவர் அழிக்கல, சூரனுடைய ஆணவத்தை அழிக்கிறார். ஏன்னா முருகப்பெருமானிடம் மயிலாகவும் சேவற்கொடியாகவும் பத்மாசுரன் மாறி நிற்கிறான் அப்படின்னா, சூரபத்மன் மாறி நிற்கிறான் அப்படின்னா, அதை விட பெரும் பேரு அந்த அரக்கனுக்கு வேண்டு உண்டா? அதை விட பெரிய பாக்கியம் வேற என்ன இருக்கு? அனைத்து அரக்கர்களும் அனைத்து அசுரர்களும் வாகனங்களாக தெய்வங்களுக்கு வாகனமாக மாறிப்போனார்கள். சிம்மமுகாசுரன் சக்தியுடைய வாகனமாக மாறினான், அஜமுகி முருகனுக்கு வாகனமாக மாறினான். இப்படி ஒவ்வொரு அசுரர்களும் முருகப்பெருமானால் தண்டிக்கப்பட்டு வாகனமாக மாற்றப்பட்டார்கள். இது மிகப்பெரிய பாக்கியம் அல்லவா அவர்களுக்கு. இங்க வந்து சூரன் அழிந்தான் என்பதை விட சூரனுடைய ஆணவம் அழிந்து முருகனுடைய வாகனமாகவும் கொடியாகவும் மாறினார். இப்படி அப்பா சொல்லை தட்டாமல் முருகப்பெருமான் அங்கே அசுரர்களை தடிந்து ஆட்கொண்ட ஸ்தலம் திருச்செந்தூர். இப்படி சூரசம்ஹார பெருவிழாவோடு மகா கந்தசஷ்டி பெருவிழாவோடு மூன்று ஸ்தலங்கள், முக்கியமாக மூன்று ஸ்தலங்கள் தொடர்புடைய ஸ்தலங்கள். இதே நேரத்துல இன்னொரு விஷயத்தையும் நாம் தெரிஞ்சுக்கணும். முருகப்பெருமானுடைய அனைத்து ஸ்தலங்களிலுமே இந்த சூரசம்ஹார பெருவிழா என்பது வெகு விமர்சையாக கொண்டாடப்படும். ஒரே ஒரு ஸ்தலத்துல மட்டும் இந்த சூரசம்ஹார பெருவிழா நடக்காது. அது என்ன ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தணிகை மலை. திருத்தணியில வந்து இந்த சூரசம்ஹார பெருவிழா நடக்காது. ஏனென்றால் முருகன் ஆஹ் சூரசம்ஹாரம் எல்லாம் முடிந்து சினம் தணிந்து ஓய்வெடுத்த ஸ்தலம், சினம் தணிந்து அந்த தணிகை மலை. அதனால அங்க மட்டும் நடக்காது. இப்படி முருகப்பெருமானுடைய இந்த விழாவோடு தொடர்புடைய ஸ்தலங்கள் மூன்று. இந்த ஸ்தலத்துல இங்க தென்சேரிமலை, சிக்கல், திருச்செந்தூர் இந்த மூன்று ஸ்தலங்களும் ரொம்ப சிறப்பு. சூரசம்ஹார பெருவிழாவென்று இங்கே சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்ற ஏனைய முருகன் ஸ்தலங்களிலும் வழிபடலாம் தாராளமாக. இந்த மூன்று ஸ்தலங்கள் மிக சிறப்பான ஸ்தலங்களாகும். அனைவரும் இந்த சூரசம்ஹார பெருவிழாவில் இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொண்டு முருகப்பெருமானுடைய பேரருளை பெற வேண்டும், பூர்த்தியாக பெற வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டு ஓம் சரவணபவன் சொல்லி முடிக்கிறேன்.